குடும்ப ரகசியத்தை சொன்ன ramya krishnan பல வருடம் கழித்து புயலை கிளப்பிய ரகசியம். நடிகை ramya krishnan பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பேட்டியில் தனது குடும்ப ரகசியங்கள் குறித்து கூறியிருக்கிறார். அதில் தனது மாமாதான் சோ, அவருடன் நாங்கள் பேசி பல வருடங்களாயிற்று, அதற்கு காரணம் நான் தான் அப்படி என்று பல விஷயங்களை கூறியிருக்கிறார். தற்போது இந்த பேட்டி தான் வைரலாகி வருகிறது. நடிகை ரம்யா கிருஷ்ணனுக்கு பெரிய அளவில் அறிமுகமே தேவையில்லை என்றே கூறலாம். சினிமாவில் முன்னணி நடிகையாக நடித்துக் கொண்டிருக்கும் போதே படையப்பா திரைப்படத்தில் வில்லியாக நடித்து எல்லோரையும் மிரட்டி விட்டார். வில்லிகளில் அதிகமானவர்களை வெறுப்படைய வைத்தது மற்றும் மிரட்டலான வில்லி என்று லிஸ்ட் எடுத்தால் அதில் நிச்சயம் நீலாம்பரியின் பெயரும் இருக்கும். அந்த அளவிற்கு ஒரே படத்தால் புகழின் உச்சிக்கு போன ramya krishnan தற்போது வரைக்கும் ராஜ மாதாவாகவே தன்னுடைய நடிப்பில் மிரட்டி கொண்டிருக்கிறார். வெள்ளி திரையில் மட்டுமின்றி நான் சின்ன திரையிலும் கில்லிதான் என்று சொல்லி அடிக்கும் விதத்தில் இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான கலசம் சீரியல் மூலமாக சீரியலில் நடிக்க தொடங்கினார். அதற்கு பிறகு தங்கம், ராஜகுமாரி, வம்சம் என்று அடுத்தடுத்து சீரியல்களில் பிஸியாக நடித்திருக்கிறார். இதே போன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சியிலும் நடுவராக கலந்து கொண்டு கண்டிப்பு கலந்த அனுசரணையான பேச்சால் பலரையும் கவர்ந்தெழுத்தார். இதே போன்று பிக் பாஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கும் போது அதில் போட்டியாளராக கலந்து கொண்ட வனிதாவிற்கும் இடையே பெரிய கருத்து மோதல் பிரச்சனையும் வெடித்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமா துறையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ramya krishnan தொடர்ந்து நடித்து வருகிறார். ஆனால் அவருடைய சொந்த வீட்டில் ஒருவர் அவரை நடிக்க கூடாது என்று பிரச்சனை செய்திருக்கிறார். அதுவும் வேறு யாருமில்லை, நடிகராகவும் அரசியல் பிரபலமான சோதான். இவர் ரம்யா கிருஷ்ணனின் நெருங்கிய உறவினர். அதாவது அவரின் பாட்டியும் சோ அவர்களின் அம்மாவும் உடன் பிறந்த சகோதரிகள். இதனால் சோ ரம்யா கிருஷ்ணனின் அம்மாவிடம் ரம்யா கிருஷ்ணனை நடிக்க விட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ramya krishnan விடாபுடியாக நடிக்க வந்து விட்டதால் சோ ரம்யா கிருஷ்ணனின் அம்மாவிடம் எட்டு ஆண்டுகளாக பேசவில்லையா. ஆனாலும் அவர் வீட்டில்தான் நானும் வளர்ந்தேன். அவர்கள் எங்கள் வீட்டிலும் அதிகமாக இருப்பார். அவரிடம் நான் பேச வேண்டும் என்றாலே எனக்கு பயமாக இருக்கும். எதுவும் சொல்லிவிடுவாரோ என்று பயந்து பயந்துதான் பேசுவேன் என்று அந்த பேட்டியில் நடிகர் சோ குறித்து நடிகை ramya krishnan பேசியிருக்கிறார். என்னதான் புகழின் உச்சிக்கே சென்ற நடிகையாக இருந்தாலும் அவரவர் குடும்பத்தில் பல பிரச்சனைகளால் இருக்கத்தான் செய்துள்ளது. மேலும் அவரது மாமா சோ என்று கூறுவதே தற்போதுதான் பல ரசிகர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இன்று பல ரசிகர்களும் இது தொடர்பாக கமெண்டில் கூறி வருகின்றனர். இவர் பேசிய இந்த வீடியோவானது தற்போது வைரலாக பரவி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.